கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக பிறந்த இயேசுவின் நாமத்தினாலே தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை திருமறையிலே பழைய ஏற்பாட்டிலும் புதிய ஏற்பாட்டிலும் ஆண்டவரை நோக்கி ஏறெடுத்த ஜெபங்கள் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. வேதத்திலே காணப்படுகின்ற பரிசுத்தவான்கள் அவர்கள் ஜெபித்த ஜெபம் நீண்ட நேர ஜெபமா குறுகிய ஜெபமா என்பதெல்லாம் ஆராய்ந்து பார்க்கின்ற போது ஆண்டவர் பல இடங்களிலே குறுகிய ஜெபத்திற்கே பதிலை கொடுத்திருக்கிறார். உதாரணமாக லூக்கா பதினெட்டாம் அதிகாரத்திலே ஒன்பதிலிருந்து பதினான்கு வசனங்கள் வரை, அதாவது பத்திலிருந்து இரண்டு மனுஷர்கள் ஜெபம் பண்ணும்போது என்று அந்த பத்தாவது வசனம் துவங்கும். பதினான்கு வரை பரிசேயனும் ஆயக்காரனும் இரண்டு பேர் ஒரு பெரிய விண்ணப்பத்தை ஏறெடுக்கிறார்கள். பரிசேயன் ஒரு பெரிய நீண்ட ஜெபம், அதாவது அதை ஆய்வு செய்து பார்த்தால் முப்பத்தி ஒன்பது வார்த்தைகள் அவன் பயன்படுத்தினதாக அந்த ஜெபத்திலே காணப்படுகிறது வார்த்தைகள். ஆனால் ஆயக்காரனோ தேவனே பாவியாகி என் மேல் கிருபையாயிரும் என்ற ஒரு சுருக்கமான ஜெபத்தை ஆண்டவர் அங்கீகரித்ததை பார்க்கிறோம். அப்போ நான் சொல்ல வேண்டிய கருத்து தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது. அப்போ நீண்ட நேரம் ஜெபித்தா ஆண்டவர் பதில் தர மாட்டாரா, பதில் கொடுக்க மாட்டாரா என்ற கேள்வி உங்களுக்கு எழும்பலாம். ஆனால் அப்படி அல்ல. ஆண்டவர் திருமறையிலே உடனடியாக எனக்கு ஆபத்து இருக்கிறது, எனக்கு பிரச்சனை இருக்கிறது, எனக்கு பலவீனம் இருக்கிறது, என்னை விடுவியும், என்னை காப்பாற்றும் என்று தேவனே என்று கதறுகின்ற போது உடனடியான பதிலை, விடுதலையை, சுகத்தை ஆண்டவருடைய ஊழியத்தின் பாதையிலே இயேசு கிறிஸ்து செய்திருக்கிறார். அதை தான் நான் மையப்படுத்த விரும்புகிறேன். ஆனாலே கடவுளுடைய பிள்ளைகளே, உங்களுடைய ஜெபங்கள் அது நீண்ட ஜ நேர ஜெபமா இருக்கிறதா, குறுகிய நேர ஜெபமா இருக்கிறதா? ஆனால் அது நீண்ட நேர ஜெபமா இருந்தாலும் குறுகிய நேர ஜெபமா இருந்தாலும் ஆண்டவர் உள்ளத்திலிருந்து உன்னுடைய சாட்சியான வாழ்க்கையிலிருந்து விடுதலையை, பதிலை ஆண்டவர் கொடுக்க அவர் வாஞ்சை உள்ளவர்களாய் இருக்கிறார். அதனாலே கடவுளுடைய பிள்ளைகளே, உங்களுடைய ஜெபங்கள் எப்படிப்பட்டதாய் இருக்கிறது என்பதை ஆராய்ந்து பார்த்து, சுயநலம் தன்னலம் கலந்த ஜெபமாய் இருக்கிறதா அப்படியெல்லாம் நாம் ஆராய்ந்து பார்த்து, ஆண்டவர் எதை, எந்த ஜெபத்தை அங்கீகரிக்கிறார், எதை எதிர்பார்க்கிறார், எப்படி ஜெபித்தால் ஆண்டவர் பதில் தருகிறார் என்று இந்த செய்தியின் மூலமாய் ஆராய்ந்து பார்த்து ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.